உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்திக்கிடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று முற்பகல் ஆரம்பமானது. உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியமைப்பது தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டாக அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல் ஆகியோரின் கையொப்பத்துடன் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஆரம்பமானது.
පළාත් පාලන ආයතන බලය පිහිටවීම පිළිබඳව කෙසේ ක්‍රියා කළ යුතුද කියන කාරණාව පිළිබඳව තමයි අදහස් හුවමාරු කරගන්න තිබෙන්නේ.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் என்ன செய்ய போகின்றோம் என்ற கருத்து பரிமாறலே இங்கு இடம்பெறவுள்ளது.
ඉතින් අපි උත්සාහ කරනවා බලය පිහිටවීම සඳහා ආයතන එකසිය තිස් දෙකක් අවස්ථාව තිබෙනවා.
அதனால் ஆட்சி அமைக்கக்கூடிய நூற்று முப்பத்தி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளன. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு பயன்படுத்த முடியும், ஏனையவர்களுடன் எவ்வாறு இணக்கப்பாட்டினை எட்ட முடியும் என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ඉතින් කොහොමද මේ අවස්ථාව පාවිච්චි කරන්නේ, අනිත් අයත් එක්ක එකඟතාවයක් නැති කරගන්නේ කොහොමද කියන කාරණාව පිළිබඳව තවදුරටත් සාකච්ඡා පැවැත්වෙනවා. අපි බලාපොරොත්තු වෙන්නේ මේ සතිය ඇතුළත සියලු සාකච්ඡාවල් අවසන් කරන්න.
நாம் இந்த வாரத்திற்குள் அனைத்து கலந்துரையாடல்களையும் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
මොකද අනිත් දේශපාලන පක්ෂ එක්ක තියෙන අදහස් හුවමාරු බොහෝ දුරට අවසන් කරලා තිබෙනවා.
அடுத்ததாக ஏனைய கட்சிகளுடனான கருத்து பரிமாற்றம் நிறைவடைந்துள்ளன. ஆனால் சிற்சில கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
නමුත් පුංචි පුංචි ගැටලු තියෙන ඒවා තමයි තවදුරටත් සාකච්ඡා කරන්නේ.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பது தொடர்பில் வேறான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றதா?
ඒක කරා
ஆம், அதனை செய்கின்றார்கள். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பிரதானமாக கலந்துரையாடி வருகின்றோம்.
ක්‍රියා කරමින් තිබෙන්නේ.
විපක්ෂයට දීපු ඡන්ද වලින් ආණ්ඩුව අද ලෑස්ති ගන්න පුළුවන්.
எதிர்க்கட்சிகளுக்கு மக்கள் வழங்கிய வாக்குகளை கவனத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் ஆட்சி அமைப்பதற்கு பல்வேறு விடயங்களை முன்னெடுத்து வருகின்றது. அது பிழையானது. ஜனநாயகத்தினை மதியுங்கள். மக்கள் உங்களுக்கு ஆணை வழங்கிய நூற்றுக்கு ஐம்பது வீத பெரும்பான்மையுள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியை அமையுங்கள் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றேன். ஏனையவற்றில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். அதனால் அதற்கான உரிமை உள்ளது.
වෙලා බලය පිහිටවන අයිති.